என்னோட பேர் மனோஜ்குமார். நான் ஈரோட்டிலேருந்து வரேன். நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா, இது வந்து இடைத்தறின்னு சொல்கிறோம். அதாவது இடுப்பில் நம்ம கட்டிக்கிட்டு நம்ம நெய்யறதுனால இது வந்து இடைத்தறின்னு சொல்கிறோம். இது வந்து பல நாகரிகங்களை கடந்து இன்றைக்கியும் நம்மளோட இது வந்து இந்த தறி உயிர்ப்போட தான் இருந்துட்டு இருக்குது. கிழக்கு மாநிலங்களில், இந்தியாவோட கிழக்கு மாநிலங்கள் எல்லாம் நிறைய இடத்துல இன்றைக்கும் துணி நெய்யறதுக்கு இந்த தறி தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. மாயன் நாகரிகத்தில் கூட இந்த தறிகள் பயன்படுத்துறதுக்கான ஆதாரங்கள் கிடச்சிருக்குது நமக்கு. அதுக்கான தடயங்கள் கிடச்சிருக்குது. இது எப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கைத்தறி வேணும் அப்படின்னு நினச்சோம்னா, இன்றைக்கி கைத்தறிகளே அழிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. பெரும்பாலும் எல்லாமே நம்ம வந்து ஸ்பின்னிங் மில்லுக்கும் வந்து பவர் லூமுக்கும் ஏர் லூமுக்கும் மாறி போயிட்டோம். ஆனால் கைத்தறிகள் இருக்கும்போது ஒரு கைத்தறி வந்து ஒருத்தர் நெய்யறாருன்னா அது அவரோட வாழ்வாதாரமாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அதுலேருந்து ஒரு பொருளாதாரமும் கிடச்சிது. நம்ம இன்னைக்கு எல்லாருமே வந்து கைத்தறி போடணும்னா ஒவ்வொரு ஒரு வீடு, ஒரு ரூம் வந்து ஒரு அறையில் 10க்கு 10 இருந்தால் போட முடியும். அது இல்லாமல் எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் ஒரு பையில் போட்டுக்கிற அளவுக்கு ஒரு எளிமையான வடிவம் இது. அப்படியான வடிவத்தை எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது, அடிப்படையில் எப்படி வந்து கைத்தறி வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன பொருட்கள், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருந்து இது வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ். இது பார்த்திங்கன்னா இந்த செட்டப் வந்து நம்ம இதுலேருந்து நெஞ்சிருக்கோம் நம்ம. அது இல்லாமல் இந்த மாதிரி மேட்டு நெய்யலாம். அவங்க செய்கிறதே கூட இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க. மார்னிங்.
வணக்கம்.
அவங்க செய்கிறதே பார்த்தீங்கன்னா இது வந்து மேட்டு. இதுதான் அந்த மேட்டோட பேட்டர்ன். இந்த மாதிரி நமக்கு எந்த அகலத்தில் வேணாலும் எவ்வளோ நீளத்தில் வேணாலும் நமக்கு வேணுங்கிறத நம்ம பண்ணிக்க முடியும். இது ஒரு நல்ல ஹாபிங்கிறத தாண்டியும் நமக்கு தேவையான நம்ம நேரத்தை நம்ம பயனுள்ளதாக கழிச்சிக்க முடியும். இது வந்து ஒரு நம்மளே செஞ்சுக்கிறது தான். ஒரு ஏழே ஏழு குச்சி தான் அது, வேறு பெருசாக ஒன்றுமே கிடையாது. நம்மளோட ஈடுபாடு மட்டும் இருந்ததுன்னா நமக்கு தேவையானதை நம்ம குழந்தைங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு க்ரியேட்டிவான கிராஃப்டாகவும் அமையும். அந்த வகையில் இது வந்து ஒரு நல்ல நுட்பம். இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதன் மூலமாக அவங்கவுங்களும் அவங்கவுங்க க்ரியேட்டிவிட்டியை வெளியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல டூலாக நம்ம இதை வந்து கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். மிக்க மகிழ்ச்சி. அப்படியா, நல்லது. என்ன தொடர்பு கொள்ளணும்னா, இதுக்கு பயிற்சி வேணும்னாலும் இல்லை இந்த மாதிரியான இது நீங்கள் செய்யணும், நீங்கள் வீட்டில் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். என்னோட பேர் மனோஜ்குமார். என்னோட எண் வந்து 70 10 50 81 34, 7010508134. நன்றி.